இந்த பகுதி நெசவாளர்கள் நிறைந்த பகுதி, விவசாயிகள் நிறைந்த பகுதி. அந்த நெசவாளர்களுக்கு விலையில்லா மின்சாரம், கைத்தறிக்கு இருநூறு யூனிட், விசைத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட். அதுபோல நெசவாளர்களுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம். கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரக மாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்தல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி, கைத்தறி ஆதரவு திட்டம் என்று சுமார் நூத்தி இருபது கோடி இந்த மானிய டிசைன் கொடுத்திருக்கிறோம். மானிய டிசைனுக்கு கைத்தறி துணிகள் விற்பனையின் ஊக்குவிக்கும் விதமாக மாநில அரசு ஐம்பது கோடி தான் தள்ளுபடி செஞ்சுட்டு இருந்தது. கைத்தறி துணி கைத்தறியின் மூலமாக அதிக துணி நெசவு செய்யப்பட்ட காரணத்தினால் அதெல்லாம் விற்பனையாகாமல் தேங்கி இருந்த போது என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள், மானியத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி. அதன் அடிப்படையிலே சுமார் முன்னூறு கோடி ரூபாய் மானியம் கொடுத்தோம். கைத்தறி நெசவாளர்கள் பயன்பெற வேண்டியதற்காக அந்த நெசவாளர்கள் பயன்படுத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய் மானியம் கொடுத்தோம். நூலின் விலையை ஸ்திரப்படு ஸ்திரப்படுத்த அறுபது எஸ் கோம்டு நூல் உற்பத்தி செய்யும் பொருட்டு ஆறு கூட்டு நூற்பாலைகளுக்கு நூலின் தரத்தை மேம்படுத்தும் மற்றும் இயந்திரங்களின் திறனை மேம்படுத்தும் நிதியுதவி வழங்கப்பட்டது. ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை நான் முதலமைச்சராகும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியிட்டேன். கொடிசா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசு மூலமாக ரெண்டு கோடி ரூபாய் நிதியுதவி கொடுத்து பன்னாட்டு ஜவுளி கண்காட்சியை ஏற்பாடு செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உட்பட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்த நெசவாளர்களுக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வழிவகைகள் ஏற்படுத்தி தந்தது அதிமுக அரசாங்கம். எனது தலைமையிலான அம்மாவின் அரசில் நெசவாளர் கூட்டு சங்கங்கள் லாபத்தில் நடந்தது. இப்போ நாற்பது ஐம்பது மாத ஸ்டால் திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில பல சங்கங்கள் நலிவடைந்து மூடுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு வச்சு. அது மட்டுமல்ல, இந்த சங்கத்தின் மூலமாக உறுப்பினராக இருக்கிறவங்க, நெசவாளர் கூட்டு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க கூலி நெசவு செய்கின்ற பொழுது அன்றன்றைக்கு கூலி பட்டுவாடா செஞ்சது அண்ணா திமுக ஆட்சியில். திமுக ஆட்சி வந்த பிறகு அதெல்லாம் வங்கியில் கொண்டு போய் போட்டுறாங்க. பத்து நாளைக்கு பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் வங்கியிலிருந்து பணம் எடுக்க முடிய சூழ்நிலை இருந்தது. அதை மாற்றி மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவரவர்களுக்கு அன்றாட கூலி வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி நேரத்தில் தெரிவிக்கிறேன்.